எங்கும் சிவமே, எல்லாம் சிவமே, எங்கும் தமிழே, எதிலும் தமிழே. சிவமும் தமிழும் தமிழும் சிவமும், சிவமே தமிழே, தமிழே சிவமே. ஆதி முதலே ஆ ஆதி முதலே அந்தமில்லானே சுந்தர வடிவே ஞானலிங்கா. நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். அமுதான செந்தமிழில் மூன்றானவன் எங்கள் முக்கண் முதல்வன் முப்புறம் எரித்தவரே. மறையான வேதத்தில் நான்கானவன் எங்கள் உள்ளத்தில் என்றும் ஐந்தெழுத்தானவனே. நறுங்குழல் மடவாள் மங்கை நல்லாளுடன் திருநடனம் புரியும் பிள்ளை கூத்தனே. பிறை நுதல் வடிவாள் உண்ணாமுலையாளுடன் களிநடனம் புரியும் அண்ணாமலையானே. ஐந்தெழுத்தான அநாதியான அற்புத திருக்கடலே, சக்தியும் சித்தியும் முத்தியுமான ஆனந்த பெருவடிவே, ஐந்தெழுத்தான அநாதியான அற்புத திருக்கடலே, சக்தியும் சித்தியும் முத்தியுமான.
பெருமான் திருக்கோயிலில் தமிழர்களின் திருநாளாம் உழவர் திருநாளாகிய தைப்பொங்கல் என்று இன்றைய தினம் இங்கு இடம்பெற உள்ள இந்த வேள்வி வழிபாட்டின் மூலம் இந்த ஆலயமும் இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்களும் உலக மக்களும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் வாழ எல்லாம் வல்ல ஞானாம்பிகையுடைய ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருவருள் புரிய வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் இங்கு நடக்க இருக்கின்ற வழிபாடுகள் எவ்வித இடையூறுமின்றி இன்புற்றே நடந்து ஏற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சித்தி புத்தியுடன் உரைகின்ற ஞானகருணாகர பெருமானை வேண்டி வணங்கி நிற்கின்றோம். மூன்று தினம் கூட்டி கும்பிட்டுக்கொள்ளும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் ஞானகருணாகர பெருமானுக்கு திருவடி விளக்கி வணங்கும் ஐங்கர பெருமானே போற்றி. ஓம் சித்தி விநாயகனே போற்றி. ஓம் முப்பற்ற முதல்வனே போற்றி. ஓம் மூன்றெழு கணலே போற்றி. ஓம் மூலாதார பொருளே போற்றி. ஓம் முக்கண்ணனே. ஓம் ஞானகருணாகர பெருமானே வருகவே வருக வந்தேற்கவே. கது ஈருள் கெடுப்பது சொல்லக விளக்கது.
ஆர்மேனியனே புலி தோலையரை கசைத்து மின்னார் செஞ்சடனே மிளிர் கொண்டை அணிந்தவனே மன்னே மாமணியே மலர் பாதியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
வருக வந்தேற்கவே. ஓம் நம சிவாயா வருக வந்தேற்கவே. ஓம் நம சிவாயா வருக வந்தேற்கவே. ஓம் நம சிவாயா வருக வந்தேற்கவே. ஓம் சிவமே வருக வந்தேற்கவே. ஓம் நம சிவாயா வருக வந்தேற்கவே. ஓம் நம சிவாயா வருக வந்தேற்கவே. ஓம் சிவமே வருக வந்தேற்கவே. ஓம் அரணே வருக வந்தேற்கவே. ஓம் பரம்பொருளே வருக வருக வந்தேற்கவே. ஓம் ஞானாம்பிகையே வருக வந்தேற்கவே. ஓம் ஞானாம்பிகை பூரணி நாரணி அன்னை நாகபூ சிலம்பரசியே வருக வந்தேற்கவே. ஓம் சிலம்பரசியே வருக வந்தேற்கவே. ஓம் பத்தாப்பளைத்தாய் கண்ணகி அம்மையே வருக வந்தேற்கவே. ஓம் அயனே வருக வந் கை கவனமா.
ஓம் அயனே வருக வந்தேற்கவே. ஓம் அயனே வருக வந்தேற்கவே. ஓம் அரியே வருக வந்தேற்கவே. ஓம் அரியே வருக வந்தேற்கவே. ஓம் அரியே வருக வந்தேற்கவே. ஓம் வேட்டவியுண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவன் நாமிலம் காலையும் மாலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதாம் பாலவியா நிலவுலாவியன் நீர்மலிவேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்த நாளுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் நிறைவா போற்றி. காதலால் கூப்புவர் தம் கை. ஓம் ஞானகர்நார பெருமானுக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். ஐங்கர பெருமானின் மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். தொப்பை அப்பனின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் ஞானகர்நார பெருமானின் திருச்செவிகள் குளிரும் வண்ணம் தேவாரம் அருளிப்பாடுக.
திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. திருச்சிற்றம்பலம்.
எழுந்து சித்தி புத்தியுடன் உரைகின்ற ஞானகர்ணார பெருமானின் திருவடிகளுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி மலர்கள் உகந்தளிக்கின்றோம். ஓம். அஞ்சாத நெஞ்சத்துள் அருளாகி பொருளான பிறையோனே பரமேஸ்வரா என்னாலும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம் பஞ்சாட்சரம் போதுமே. என்னாலும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம் பஞ்சாட்சரம் போதுமே. அம்மை அப்பனுக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். எங்கள் ஞானலிங்க பெருமானின் மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். அண்டமெல்லாம் ஆளும் பரம்பொருளே, மாமலையில் பாதம் தந்த என் ஐயனே, கைலை நாதனே, திருவண்ணாமலையானே, பாலாவி தொடும் திருக்கேதீஸ்வரத்தானே, நின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். அவர்கள் உண்ணும் கனியே போற்றி. ஓம் கடலடைந்தார் செல்லும் கதியே போற்றி. ஓம் அற்றவர்க்கு ஆரமுதமானாய் போற்றி. ஓம் அல்லல் அறுத்தடியேனை ஆண்டாய் போற்றி. ஓம் மற்றொருவர் கொப்பில்லாமைந்தா போற்றி. ஓம் வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. ஓம் செற்றவர் தம் புறமெரித்த என் சிவனே போற்றி. ஓம் திருமூலட்டாளனே இருந்து கோடான கொடிமலர்கள் உகந்தளிக்கின்றோம். தென்னாளுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கமலங்களில் இருந்து கோடான கொடிமலர்கள் உகந்தளிக்கின்றோம். தென்னாளுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் ஓம் ஓம். நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, வாழ்வினில் உன்னை பாட வரம் தருவாய் அம்மா, வாழ்வினில் உன்னை பாட வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. மதுரை அரசே மீனாட்சி தேவி, மதுரை அரசே மீனாட்சி தேவி, மணிக்கரம் கிளியும் இசை பாடும் மதுரை அரசே மீனாட்சி தேவி, மணிக்கரம் கிளியும் இசை பாடும் கன்னித்தமிழ் தேனே கருணை புரிவாய். கன்னித்தமிழ் தேனே கருணை புரிவாய், கரம் குவித்தோம் எமை கடைக்கண் பாரம்மா, கரம் குவித்தோம் எமை கடைக்கண் பாரம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. வாழ்வினில் உன்னை பாட வரம் தருவாயம்மா, வாழ்வினில் உன்னை பாட வரம் தருவாயம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி அம்மா. ஓங்கார நாயகிக்கு திருமடி விளக்கி வணங்குகின்றோம். பரபிரம்ம பேரண்ட ரூபிணி சங்கர பிராணவல்லி சர்வலோகநாயகி சக்தி பீடநாயகி ஸ்ரீசக்கரநாயகி நாயகியின் கொவ்வை செவ்விதழ் விளக்கி வணங்குகின்றோம். ஈரேழு புவனங்களை ஈன்ற புவனேஸ்வரி மாமலையில் பாதம் தந்து மகிடன் தலையேறி நின்று தாம் தீம் தோம் எனகாடும் எங்கள் மர்த்தினி பேரரசியின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். பரந்தெழுந்த சமன் முதலால் குறைவற்ற செல்வமும் தீர்க்காயுளும் பெற்று பெருவாழ்வு வாழ்கவே. கண்ணிய எண்ணமெல்லாம் திண்ணமதாக ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி ஆரணி பூரணி நாரணி தாரணி மர்த்தினி நாயகியே கருணை தெய்வமே கண்கண்ட தெய்வமே அம்மானு திருவருளெல்லாம் முனை நாடி வந்த கடியார்க்கு நிறைந்தே நிறைவாக கைகூடவே. ஓம் மங்கைய கணமையே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் மறுமறையின் வரம்பே போற்றி, ஓம் மரம் வளர்க்கும் மனையே போற்றி, ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி, ஓம் அமுதநாயகியே போற்றி, ஓம் ஆனந்த பல்லியே போற்றி, ஓம் ஆதியின் பாதியே போற்றி, ஓம் நிலவஞ்சி கொடியே போற்றி. வருக திரிபுர சுந்தரி திரிசூலம் ஏந்தி வருக, சங்கு சக்கரதாரியே வருக, சர்வலோகநாயகியே வருக, வேப்பிலைக்காரியே வருக, உனை நாடி வந்த கடியார்கள் வேதனை போக்கிட வருக. தாயே வேலனுக்கு வேல் கொடுத்த வேல் விழி வருக, நைனை கடல் தாலாட்டும் நாகபூஷணியே வருக, செந்தூர பொட்டழகியே வருக, அபயக்கரம் காட்டும் என் அன்னையே வருக, தாயே வருக தயாபரியே வருக. அண்டம் நடு நடுங்க கசுரகுலம் கிடுகிடுங்க கண்ணையவள் வர வேண்டும் அடியார்க்கு அருள் செய்ய மர்த்தினி மகாராணி உலகாளும் தேவினி அமையாள வருகத்தாயே வருகத்தயாபரியே வருக. அம்மா மர்த்தினி மகாராணி மனம் குளிர்ந்து குனை நாடி வந்த கடியார்க்கு அருள் செய்ய வருக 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 வந்தே இக்கணமே என் முன்னே பிரசன்னமாகுகவே. ஓம் மர்த்தினி எம்பதி எழுந்து மகிடன் தலை நின்றாடி மாமலையில் பாதம் தந்த மர்த்தினி நாயகி மகிஷாசுர மர்த்தினி இன்னினி அடிகளுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி செந்தமிழ் மலர்கள் உவந்தளிக்கின்றோம்.